சாதி மறுப்பு திருமணம் செய்த இளைஞரை அவருடைய பெற்றோரே சாதி ஆணவ படுகொலை செய்துவிட்டதாக கணவரை இழந்த நிறைமாத கர்ப்பிணி பெண் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். தேனி மாவட்டம் நாகலாபுரத்தைச் சேர்ந்த தங்கபாண்டி பொட்டிபுரம் புதூரைச் சேர்ந்த மகாமணியை கடந்த ஆண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்துள்ளார். இதற்கு தங்கபாண்டியின் பெற்றோர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து தொந்தரவு செய்துள்ளனர். கர்ப்பிணியாக இருந்த மகாமணியை போடியில் உள்ள அவரது அண்ணன் வீட்டில் விட்டுவிட்டு தங்கபாண்டி திருப்பூர் சென்றுள்ளார். இந்நிலையில் தங்கபாண்டி விஷமருந்தி நேற்று முன்தினம் தற்கொலை செய்து கொண்டார். மனைவிக்கு தெரிவிக்காமலேயே மேலும் தங்கபாண்டியின் சடலத்தை அவரது பெற்றோர் எரித்துள்ளனர். கணவரின் மரணச் செய்தியை தமக்கு தெரிவிக்காமல் மறைத்துவிட்டதாக கூறியுள்ள மகாமணி தனது காதல் கணவரை அவரது பெற்றோரே சாதி ஆணவ படுகொலை செய்துவிட்டதாக மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார்.
ஏற்கனவே வந்து நான் தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனால என்னை வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க சார். நான் அதை கூட கேட்காம எங்கள் வீட்டுக்காரர் என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சார். இப்போ இதுலேருந்து ஏதோ நான் மாசமாக இருக்கேன்ட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ அடித்து கொன்றுருக்கிற மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குங்க சார்.
நேற்று அவரது அவருடைய உறவினர்களே வந்து மர்மமான முறையில் அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். இதை மூடியும் மறைத்திரு மூடி மறைத்துள்ளார்கள். இந்த மூடி மறைத்ததன் பின்பு அந்த பிரேத பிரேதத்தை கூட இந்த பெண்ணிடம் காட்டாமல் தனது வீட்டாரே வந்து மறைமுகமாக வைத்து எரித்திருக்கிறார்கள். அதனால் இவருடைய படுகொலையில் எங்களுக்கு சாதி ரீதியான கௌரவ படுகொலை நடந்துள்ளதாக கருதுகிறோம்.